வணக்கம். அதிமுக என்ன செய்ய போகுது, இனிமேல் என்ன நடக்க போகுது, அதிமுகவில் திரும்பவும் தலைமை மாற்றம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்புலாம் இருக்குது. நான் தொடர்ந்து வந்து எடப்பாடி தலைமையில் ஒரு தோல்வி, பெரிய தோல்வியை கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறாரு. வாக்கு சதவீதமும் குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தன்னுடைய செல்வாக்கான வாக்கு சதவீதத்தையும் இழந்து நிற்கிது. 7 இடங்களில் டெபாசிட்டு வேறு இழந்துச்சு. 2-3 இடங்களில் வந்து 3வது இடம், 4வது இடம் இப்படின்னு சொல்லி நிறைய இடங்களில் போயிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அதிமுக தொண்டர்கள்லாம் ரொம்ப வயித்தெரிச்சலில் கிடக்குறாங்க. என்னடா இது எடப்பாடி பழனிசாமி இப்படி பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் சசிகலா ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதில் வந்து இனிமே காத்திருக்க முடியாது, பொறுமையாக இருக்க முடியாது, அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே ஒருங்கிணைந்து செயல்படுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அண்ணாமலை நேற்று செய்தியாளர் சந்தித்தார். சந்திச்சும்போது எங்களுடைய தோல்வி வந்து ஒரு பெரிய தோல்வி இல்லை, எங்கள்கிட்ட எதிர்பார்ப்பு இருந்தது. அதே போல் மக்கள்கிட்டையுமே வந்து பாஜகவோட வளர்ச்சி எப்படிப்பட்டது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருந்தது. பாஜக வந்து ஒரு 8 தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படிங்கிறது எங்களுடைய எண்ணமாக இருந்தது. அது எங்களுடைய ஆசை, விருப்பம். அதுக்காக களத்தில் இறங்கி வேலையெல்லாம் பார்த்தோம், செயல்பட்டோம். ஆனாலும் வந்து எங்களுக்கு வெற்றி தள்ளி போயிடுச்சு அப்படிங்கிறத தான் நாங்கள் எடுத்துக்க முடியுமே தவிர இது வந்து ஒரு தோல்வி அப்படிங்கிறத நாங்கள் நினைக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து இந்த வெற்றி வந்து மிக முக்கியமான வெற்றியாக பார்க்கப்படுது. இது வந்து பாஜகவோட வளர்ச்சி, மக்கள் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்கிறது, நீங்கள் சரியான பாதையில் போகிறீங்க அப்படிங்கிறத மக்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்காங்க. நாங்களும் சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கிறோம். நாங்கள் காசு பணம் எதுவுமே கொடுக்காம இந்த வெற்றியை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பாஜகவும் வாங்கியிருக்குது, நாம் தமிழர் கட்சியும் வந்து காசு கொடுக்காம ஒரு 10% வாக்குல 8.3% வாக்குகளை வாங்கியிருக்கு. மற்றபடி எல்லாருமே வந்து காசுங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்து தான் அவங்க வந்து ஜெயிக்க முடிஞ்சதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கனிமொழி வந்து ஜெயித்த உடனே அண்ணாமலையை கிண்டல் பண்ணியிருந்தாங்க, அவர் மாநில தலைவர் பதவியிலேருந்து விலகட்டும் அப்படின்னு சொல்லி. அதுக்குமே ஒரு பதிலடி கொடுத்துருந்தார் அண்ணாமலை. நீங்கள் வந்து கலைஞரோட மகள், எங்கள் அப்பா வந்து குப்புசாமி சாதாரண ஒரு விவசாயி, அவருக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது. ஆனால் குப்புசாமியோட பையன் வந்து அரசியலில் ஜெயிக்கணும் அப்படின்னோம்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கணுமே தவிர, அதுக்கு கலைஞரோட கருணாநிதியோட மகளாக இருந்தால் மக்களோட செல்வாக்கு இருக்கும். தொடர்ந்து அவங்களுடைய பேரை பயன்படுத்தி அவங்க வெற்றி பெறுறது ஒரு ஆச்சரியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கனிமொழிக்கு ஒரு கூட்டு வச்சார். நம்ம உதயகுமார் இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து அதிமுக இவ்வளோ பெரிய தோல்வின்னு தழுவிச்சாங்க, இவ்வளோ பெரிய தோல்வி நடந்திருக்கு, நீங்கள் என்ன நினைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவர் தானே முன்னாடி நாள் கூட பேசியிருந்தார், தென் மாவட்டங்கள்லாம் அதிமுக மிகப்பெரிய ஒரு வெற்றியை சந்திக்கும், பார்த்துக்கிட்டே இருங்க, ஒரு 25 தொகுதியில் அதிமுக பயங்கரமாக வெற்றி பெறும் அப்படின்லாம் பேசினார். எங்கே வெற்றியை காணாமே, அதிமுக டெபாசிட் இழந்ததெல்லாம் இது வரைக்குமே சரித்திரத்தில் இவ்வளோ கேவலமான ஒரு டெபாசிட் இழந்ததெல்லாம் பார்க்கவே முடியாது. 3வது 4வது இடம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. 2வது இடங்கள்ல பாஜக வந்துருச்சு. பாஜக வாக்கு சதவீதத்தில் அதிகமாக இருக்குது. ஏன்னா நோட்டா கீழே அப்படின்னு சொன்ன கட்சி அப்படின்னு சொன்னவர் உதயகுமாரும் ஒருத்தர் தான், நோட்டா கீழே கட்சி அப்படின்னு சொன்னார். கடைசியில் அங்கே ஜெயகுமார் பையனே வந்து டெபாசிட் வாங்க விடாமல் பாஜக 2வது இடத்துல போய் நின்றுச்சு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கட்சியாக இன்னைக்கு வளர்ந்து நிற்கிது. பாஜக தோல்வி கிடையாது, அவங்களுடைய வளர்ச்சியை வந்து படிப்படியாக கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி பாஜகவினர் வந்து உற்சாகமாக நேற்று அவங்களும் ஸ்வீட்லாம் எடுத்து கொண்டாடு அப்படின்னு சொல்லி ஹெச் ராஜெல்லாம் கொடுத்து வெடியெல்லாம் வெடிச்சுக்கிட்டு இருந்தார். திரும்பவும் மோடி பிரதமர் ஆகிறார்ல, கூட்டணி கட்சி தான், கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு புதுசு கிடையாது. வாஜ்பாய் காலத்தில் அது இதாக இருந்தாங்க. இவங்க 10 வருஷமாக வந்து தனிப்பெரும்பான்மையில் தான் கூட்டணி ஆட்சியாக இருந்தாங்க. ஏதோ ஒரு சின்ன சறுக்கல் இருக்குது. அவங்க வட மாநிலங்களில் நிறைய எதிர்பார்த்த இடங்கள் எல்லாம் வந்து கிடைக்கல, சீட்டு கிடைக்கல. அதனால கூட்டணி ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறது தான். அதுலேயும் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்க கூட தான் பெருசாக வந்து இன்னொரு 30 சீட்டு கிடச்சிருந்தா அவங்க தனி பெரும்பான்மையில் இருந்திருப்பாங்க. அந்த 30 சீட்டுக்கு தான் இங்கே அதிமுகவோட கூட்டணி வச்சுருந்து அவங்க போட்டி போட்டுக்கலாம். அதிமுகவில் தான் இங்கே இது பண்ணிட்டாங்களே. ராமநாதபுரத்தில் நடந்த கூட்டத்தில் வந்து உதயகுமார் பேசும்போது, நாங்கள் திரும்பவும் பிரதமராக வந்து மோடியை ஏற்றுக்கிறோம், ஆனால் அதே சமயத்தில் வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வேட்பாளராக பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமியை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? இது பாஜக எப்படி அறிவிக்கும்? பிரதமர் நீங்கள் வந்து பிரதமராக வந்து அறிவிக்கலாம், பிரதமர் மோடியா. ஆனால் வந்து தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக யார் அறிவிக்கணும்? அதிமுகவில் இருக்கவங்க அறிவிக்கணும் எடப்பாடி பழனிசாமியை. இதை வந்து பாஜக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி உதயகுமார் சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி, உங்களை நாங்கள் பிரதமராக ஏற்றுக்கிட்டா நீங்கள் எங்களை வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கணும். என்னடா இது பஞ்சாயத்து, இது எப்படி அவங்க சொல்லுவாங்க? அதுக்கு தான் அண்ணாமலை அன்னைக்கே ஒரு பதில் சொன்னார். இது எப்படிங்க நாங்கள் சொல்ல முடியும்? நீங்கள் வந்து 2026 பார்த்துக்கலாம், இதை பற்றி நீங்கள் ஏங்க இப்போ சொல்கிறீங்க அப்படின்னு. அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, அண்ணாமலை முதலமைச்சர் வேட்பாளராக நிற்பாரோ, பாஜக தனி கூட்டணிகளை நிற்பாங்களோ, அப்படி நின்று முதலமைச்சர் வேட்பாளராக அவர் ஆயிட்டார்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க வாக்கு சதவீதத்தை காட்டிட்டாங்கல்ல, கூட்டணியோடு சேர்த்து கிட்டத்தட்ட 18.3% என்னவோ வாங்கி வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இது பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தனியாக பிரிஞ்சு நின்றாங்க அப்படின்னா அதிமுக ஒரு சைடு, பாஜக ஒரு சைடு, இப்படி தனியாக நின்றாங்கன்னா திரும்ப மத்திய மாநிலத்திலே திமுக தான் ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுதான் உதயகுமார் வந்து சொல்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்களா, அதிமுகவோட கூட்டணி இல்லை, அண்ணாமலையோட வாய் தான் வந்து இது இவ்வளோக்கும் காரணம். அண்ணாமலை ஒழுங்காக பேசியிருந்தார், நாவாட கூடத்தோடு பேசியிருந்தார் அப்படின்னா அதிமுக கூட்டணி வச்சுருக்கோம். அப்படி கூட்டணி வச்சுருந்தா திரும்பவும் வந்து தனிப்பெரும்பான்மையில் அவங்க பிரதமர் ஆகியிருப்பாங்க. எப்படியா இருந்தாலும் பிரதமர் ஆகிறாங்களே, கூட்டணி கட்சி சார்பாக கூட பிரதமர் ஆகிறாங்க. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்கெல்லாம் ஆதரவு தரேன்னு சொல்லிட்டாங்க, ஆதரவு கொடுக்குறாங்க. 8ஆம் தேதி பிரதமர் ஆகிறாரு, ஆகிட்டு போகிறாரு. அவர் பிரதமர் ஆகிறாரு. இன்னுமே அவர் தன்னிச்சையாக எந்த முடிவுமே எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, அது அவங்க அவங்க இஷ்டப்படி தான் முடிவு எடுப்பாங்க. இதுக்கு வந்து கூட்டணி கட்சிகள் ஆதரவு கொடுக்கும், ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது. இவங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உதயகுமார் அதிமுக ஏன் தோத்துச்சு அப்படிங்கிறத பற்றி பேசணும். அதை விட்டுட்டு அண்ணாமலை தான் இதுக்கும் காரணம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னால், இப்போ நீங்கள் என்னத்தை ஆணியை பிடுங்குனீங்க அப்படிங்கிறதானே இருக்கும். இப்போ அதிமுகவில் தேவையில்லாத அணியை பிடுங்கணும். உதயகுமாருங்கிற அணி தேவையில்லாத அணி தான். அதே போல் ஜெயகுமார், சிவிசண்முகம், கேபி முன்சாமி, எடப்பாடி பழனிசாமி, இது போல் தேவையில்லாத அணி எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு புதுசாக ஒரு ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாக்கிட்டு அந்த அதிமுகவை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தா தான் கண்டிப்பாக முடியும். இப்போ இன்னும் 2 வருஷம் இருக்குது. இவங்க வந்து அசால்ட்டாக அண்ணாமலையெல்லாம் மக்களை போய் சந்தித்து கண்டிப்பாக வந்து கட்சியை இன்னும் டெவலப் பண்ணிடுவார், வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்திடுவார். இது எல்லா மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர் நேற்று பேசுனதில் பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் தோத்தோம் அப்படிங்கிறது கிடையாது, நாங்கள் வந்து எதிர்பார்த்தோம் அப்படின்னு வேணால் எடுத்துக்கோங்க. எதிர்பார்த்தோம் இவ்வளோ தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். கோயம்புத்தூரில் 10 பைசா பணம் கொடுக்காம கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் வாக்குகளுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா அது மக்கள் என் மேலே வச்சுருக்க நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா நல்லா செய்வார், செயல்படுத்துவார் அப்படின்னு சொல்லி தான். அந்த செயல்பாடுகளை இன்னும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் அழுத்தமாக கொண்டு போய் கொடுக்கறதுக்கு கடினமான ஒரு உழைப்பை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய தோல்விக்கான காரணம் என்ன அப்படிங்கிற அண்ணாமலைக்கு நல்லா கிளீனாக தெரியுது. ஆனால் உதயகுமாருக்கு ஒன்றுமே தெரியல. அண்ணா ஏன் தோத்தீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் சொல்லவே கிடையாது. இதை தாண்டி இப்போ ஒரு விஷயத்த சொல்கிறாரு. கேரளாவில் வந்து சுரேஷ் கோபி வந்து நடிகர் சுரேஷ் கோபி வந்து பாஜகவுக்கு வந்து சீட்டு கிடச்சிருச்சு, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் முடியாதுங்க அப்படின்னு இவர் சொல்கிறார் உதயகுமார். முடிஞ்சுது அப்படின்னா என்ன செய்வாராம் இவர்? சட்டமன்ற தேர்தலில் முடிஞ்சால் இவர் என்ன செய்வாராம்? இல்லை அண்ணாமலையே முதலமைச்சர்னா இவர் என்ன பண்ணுவாராம்? பாஜகவில் போய் சேர்ந்துருவார். அண்ணாமலை மாதிரி ஒரு தலைவரை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி போய் சேர்ந்துருவார். டபால்னு கட்சி மாறிடுவார். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணன், நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை, முருகன் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை வந்து நிப்பாட்டினாங்க. ஆனால் பாஜகனால ஜெயிக்க முடியல. இது வந்து திராவிட மண்ணுங்க, இந்த மண்ணில் வந்து பாஜக ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இவரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. உதயகுமார் அப்படி தான் பேசுவார். அவர் பேச்செல்லாம் பெருசாக எடுத்துக்க வேணாம். அதிமுக ஏன் தோத்துச்சு, ஏன் நிறைய இடங்களில் டெபாசிட் போச்சு, எதுக்காக வாக்கு சதவீதம் குறைஞ்சிது அப்படிங்கிறத பற்றி பேசுறதை விட்டுட்டு பாஜக குறை சொல்கிற வேலையை மட்டும் நீ செஞ்சுக்கிட்டு இருக்காரு உதயகுமார். இது தெரியும் இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. அதனால் வாயை கொடுக்காம அமைதியாக இருக்கிறார். செல்லூர் ராஜு நம்மாலே இருக்கார்ல, அவர் என்ன செஞ்சார்? அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் போட்டு ஒரு இதை போட்டுட்டு பயங்கரமான ஒரு இதை போட்டார். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து புரட்சித் தலைவர் உருவாக்கி அம்மா வளர்த்த கட்சி இப்படி போய் கிடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பினிக்ஸ் பறை போல் திரும்பவும் ஏழும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அங்கே எந்த விதத்தையும் குறிப்பிடவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி மூலமாக இது ஏழும் அப்படின்லாம் குறிப்பிடல. அதிமுக திரும்பவும் பினிக்ஸ் பறவை போல் எழும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மறைமுகமாக வந்து ஒன்றிணையணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தான் தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போகிறார், இல்லை அதிமுகவில் இருக்க முக்கியமான தலைகள் என்ன பேச போகுது, என்ன நடவடிக்கை எடுக்க போகுது, எப்படி ஒருங்கிணைக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.